போதைப்பொருள் பழக்கத்திலிருந்து விடுதலைக்கான பரிசுத்த ஆவியின் வல்லமை ஜெபம். மீட்பின் ஆண்டவராகிய இயேசுவே, போதை பழக்கத்தின் சங்கிலியால் கட்டுண்டு விடுதலைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய பாதத்தில் கண்ணீருடன் ஜெபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவியின் அற்புத வல்லமையை நாடி இதயம் கசிந்து இந்த தனித்துவமான ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். அடிமைத்தனத்தின் சங்கிலி அறுபடுவதற்கான விடுதலை. யோவான் 8:36. விடுதலையின் ஆவியானவரே, போதை பழக்கம் என்னும் இருளின் வல்லமை உம்முடைய பிள்ளைகளை அடிமைப்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையை சிதைத்து விட்டிருக்கிறது. இந்த அடிமைத்தனத்தின் வேர்கள் ஆழமாயிருந்தாலும் உம்முடைய வல்லமை அதைவிட பெரியது. இயேசு கிறிஸ்து அறிவித்தது போல, ஆதலால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். யோவான் 8:36. ஆவியானவரே, இந்த ஜெபத்தின் மூலம் போதைக்கு அடிமையாக்கிய அந்த இருளின் சங்கிலிகள், பழக்கத்தின் கட்டுகள் மற்றும் பிசாசின் ஆளுகை ஆகியவை இயேசுவின் நாமத்தினால் இப்போதே அறுந்து போக வேண்டும். உம்முடைய வல்லமையினால் அடிமைத்தனத்தின் வேரை அசைத்து மெய்யான விடுதலையை கட்டளையிடும்படி மன்றாடுகிறோம். மனதின் புதுப்பித்தலும் தீய இச்சைகளிலிருந்து மீட்பும். ரோமர் 12:2. புதுப்பிக்கும் பரிசுத்த ஆவியானவரே, போதைப்பொருள் பழக்கம் என்பது சரீரத்தை மட்டுமல்ல, மனதையும் சிந்தனையையும் கெடுத்து தவறான இச்சைகளுக்குள் இழுத்து விடுகிறது. உம்முடைய பிள்ளைகளுடைய பலவீனமான மனதை உம்முடைய தெய்வீக வல்லமையால் புதுப்பிக்க வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் போதித்தது போல, நீங்கள் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் மனம் மாறுகிறதினாலே மறுரூபமாகுங்கள். அதனால் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியுங்கள். ரோமர் 12:2. ஆவியானவரே, இந்த அடிமைத்தனத்திற்கு வழிவகுத்த தீய இச்சைகள், தவறான தூண்டுதல்கள் மற்றும் கடந்த கால மன அழுத்தங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடுங்கள். அவர்களுடைய சிந்தனைகள் உம்முடைய வார்த்தையினாலும் சமாதானத்தினாலும் மறுரூபமாக்கப்பட வேண்டும். ஆவியின் பலத்தால் பிடிவாதத்தை மேற்கொள்ளுதல் மற்றும் நிலைத்திருத்தல். எபேசியர் 6:10. பலப்படுத்தும் பரிசுத்த ஆவியானவரே, விடுதலையை பெற்ற பிறகும் இந்த அடிமைத்தனம் மீண்டும் தலைதூக்காதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை ஆவிக்குரிய போராட்டத்தில் நிலைநிறுத்த வேண்டும். அவர்கள் பலவீனமடையும் ஒவ்வொரு நொடியிலும் உம்முடைய பலத்தை நாடி நிற்க வேண்டும். பவுல் எச்சரித்தது போல, கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். எபேசியர் 6:10. ஆவியானவரே, எங்கள் பிள்ளைகளுக்கு பிடிவாதமான தீய பழக்கங்களை மேற்கொள்ள தேவையான தெய்வீக திண்மையையும் தொடர்ச்சியான உறுதியையும் அளியுங்கள். அவர்கள் தவறான நண்பர்களையும் சூழலையும் விட்டு விலகவும், தங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் உமது வல்லமையால் வெற்றியோடு நிலைத்திருக்கவும் கிருபை அருள வேண்டும். உடைந்த உறவுகள் மீண்டும் கட்டப்படவும், அவர்களுடைய வாழ்க்கை உமக்கு புகழ்ச்சியாகவும் சாட்சியாகவும் மாறவும் வேண்டும் என்று மன்றாடுகிறோம். ஆமேன்.